இந்த பாலத்துக்கு எதுவும் கொண்டு வர ஐயா எங்க தருமபுரம் போறீங்களா?
மழை இல்லை, மழை இல்லை அந்த.
ஸோ அவர்களுக்குரிய
கோழிகள் இழப்பு.
ஆஹா எத்தனை கோழி பக்கவால
கூட்டுக்கு தண்ணி போய் கோழிகள் எல்லாம்.
வாரக்கெல்லாம் பிரச்சனை. வட்டக்கச்சி பாதையில் போக வேண்டியிருக்கு, தூரம் கூட இருக்கு.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கண்டாவளை பாலத்தை அடியில் நின்று கொண்டிருக்கிறோம். ஒரு கிழமைக்கு மேலே இங்கே வேலை நடந்து கொண்டிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சரியான மழை பெய்து கொண்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சொன்னால் இன்றைக்கு டிசம்பர் பதினோராம் தேதி. இன்றைக்கு இந்த இடத்துல என்ன நடந்து கொண்டிருக்குது, இந்த பால வேலை எவ்வளோ காலத்தில் முடியும், அது தொடர்பான ஒரு காணொலி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அப்படியே முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலைக்காக நிறைய வாகனங்கள் இந்த இடத்துல நிறுத்தப்பட்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் போலீஸார் காவலுக்கு வந்து நின்று கொண்டிருக்கிறாங்க.
என்ன யூடியூப்பா? என்ன யூடியூப்?
JK world Tamil, நீங்கள் மீடியாவா? அதுதான் கடுமையாக மழை பெய்து கொண்டிருக்கிறதுனால ஊழியர்கள்லாம் அங்கங்கே அப்படியே நின்று கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா ஊழியர்கள்லாம் அப்படியே நின்று கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். எங்களோட இந்திய இராணுவம் இந்த இடத்துல நிற்கிறாங்க எல்லாரும். சரி, எல்லாம் மலையில் பாருங்கள், இப்படி கீழே உட்காந்துருக்குறாங்க. லொரிக்கு கீழே லொரிக்கு கீழே இருக்கிறாங்க மலைக்கு. அப்படியே முன்னுக்கு பார்த்தோம்னு சொன்னால் இந்த பாருங்க, பால வேலைக்கு கொண்டு வந்த பொருள்லாம் அப்படியே இருக்குது. சரியான மலையை பார்த்தாச்சு. இங்கே இதுக்குள்ளேயும் இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, மலைக்கு எப்படித்தான் எல்லாமே இருக்கிறாங்க. அடுத்து அப்படியே இதுக்குள்ளே வந்தோம்னு சொன்னால் இங்கே இலங்கை இராணுவம் இருக்கிறாங்க இந்த இடத்துல. பெரிய கப்பிகள்லாம் கிடக்கு.
முன்னுக்கு ஒரு போர்டு ஒன்று போட்டு கிடக்கு. Indo Sri Lanka military engineering corporation, bridging nation strengthening bond, இந்திய இலங்கை இராணுவ பொறியியல் கூட்டுறவு.
இதில் இன்றைக்கு ஒரு போர்டும் போட்டுருக்காங்க. அப்படியே முன்னுக்கு பார்த்தோம்னு சொன்னால் முன்னுக்கு வேலை செய்து கொண்டிருக்காங்க. இந்த இடத்துல இலங்கை ஆர்மி போய் கொண்டிருக்கிறாங்க.
தற்போது பாலம் என்ன நிலைமையில் இருக்குன்னு சொல்லி ஒருக்கா பார்த்துக்கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா முழுமையாக பாலம் கலட்டப்பட்டு விட்டது இந்த இடத்துலேருந்து. ஸோ கலட்டின பாலம் இதிலிருந்து அகற்றினா தான் புதிய பாலம் இந்த இடத்துல போடலாம். ஸோ அதற்காக முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய கிராண்ட்லாம் கொண்டு வந்து வச்சுருக்கிறாங்க. ஓகே, இப்போ நாங்கள் பாலத்தின் மறுபக்கம் போய் பார்ப்போம். தற்காலிகமாக இந்த இடத்துலேருந்து மற்ற பக்கம் போகிறதுக்காக அமைக்கப்பட்டிருக்கிற பாதை தான் இந்த பாதை. இந்த பாதை பார்த்தீங்கன்னா முன்னுக்கு மண் மூடையெல்லாம் போடப்பட்டிருக்குது. இதில் இரும்பு பகுதி ஒன்று போடப்பட்டிருக்குது. பாருங்கள், தொடர்ந்து பெய்கிற மழையால் மீண்டும் இந்த இடத்துல வெள்ள நீர் வந்து வந்து கொண்டிருக்கிறதான் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ந்து அதே இந்த இரும்பு பா பாலம் வந்து போடப்பட்டிருக்குது. இரும்பா பலகையான்னு தெரியல. ஓ, பலகை. தற்காலிக பாலம். இந்த இடத்துல இந்த இருந்த அந்த பாலம் தான் இன்றைக்கு இவ்வளோ காலமாக இது செய்கிறதுக்கு. அப்படியே இங்கால பார்த்தோம்னு சொன்னால் இங்கால கொஞ்சம் நீர் வழிந்து வர்றது குறைவுனால இந்த இடத்துல மண்முடையாலே நடந்து போகக்கூடிய மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. ஓகே, தொடர்ந்து அதே தான் மண்முடையால் போடப்பட்டிருக்குது. இன்றைக்கு கட்டும் மழையினால் வேலை தாமதமாக தான் நடந்து கொண்டிருக்குது. இதில் இந்த இடத்துல இலங்கை இராணுவம் பாருங்கள், எல்லாரும் கீழே உட்காந்துருக்குறாங்க. தற்காலிக கொட்டையில் வச்சு இதில் தான் இலங்கை இராணுவம் இங்கே நிற்கிறது பார்க்கக்கூடியதாக இருக்கும். மழை நீர் பட்டு இந்த இடம் பாருங்க எப்படி அரிக்கப்பட்டிருக்காங்க. இந்த வெள்ளைக்கோடு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் புளியம்பொக்கனை சந்தி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு முன்னுக்கும் ஒரு பாதை வேலை பாலம் வந்து வேலை நடந்து கொண்டிருக்குது. இந்த இடத்துல போட்டுக்கிறாங்க. பரந்தன் கரைச்சி முல்லைத்தீவு ஏ முப்பத்தஞ்சு வீதியினூடாக ஆறாம் கட்டை கட்டை பாலம் அவசர பராமரிப்பு பணிகள் காரணமாக மறு அறிவித்தல் வரை அனைத்து வாகனங்களும் மற்றும் போக்குவரத்துகள் தற்காலிகமாக முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. எனவே மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றீர்கள். சிரமத்திற்கு வருந்துகின்றோம் என்ற ஒரு பெரிய போர்டும் போடப்பட்டு முன்னுக்கு பார்த்தோம்னு சொன்னால் இந்த பால வேலை இப்போ ஒரு ஒரு ரெண்டு மாத மாதத்துக்கு மேலே நான் வேலை நடந்து கொண்டிருந்தது. இப்போ கிட்டடியில் நடந்த பெரிய வெள்ளம் காரணமாக இது தற்காலிகமாக இந்த பால வேலை நிறுத்தி வச்சுட்டு முற்றாக உடைந்த அந்த பாலத்தினுக்குரிய வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. மேன் அட் ஒர்க், ஆண்கள் வேலை செய்யும் பகுதி எச்சரிக்கை, கட்டுமானத்தளம், வாகனங்களை மெதுவாக செலுத்தவும் இப்படி அப்படி போர்டெலாம் போட்டிருக்கிறாங்க. இதில் இருந்தால் முதலுதவி சேஃப்டி ஃபஸ்ட். இது ஆர்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் தான் இந்த பாலத்தை பொறுப்படுத்திருக்கிறாங்க. பொருள் எல்லாம் இந்த பாருங்கள், ஏற்கனவே போடப்பட்டிருந்த பாலத்தில் இந்த இரும்பெல்லாம் கழட்டப்பட்டிருக்குது. பால வேலைக்கு பயன்படுத்துகிற இயந்திரங்கள் உபகரணங்கள்லாம் இந்த இடத்துல இருக்குது. இந்த பால வேலை கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருடங்களாக நடந்து கொண்டிருக்குது. இதுதான் தற்காலிக பாலம். இந்த பாலத்துக்கு எதுவும் ஆபத்து வரலாம் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இங்கே எந்த பிரச்சனையுமே ஏற்படாமல் இந்த பா பாலம் வந்து தற்காலிக பாலம் அப்படி இருக்கிற பார்க்கக்கூடியதாக இருக்கும். அப்படியே எங்கால முன்னுக்கு பார்த்தோம்னு சொன்னால் பாலத்தின் மறுபக்கம் ஆர்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷனுக்குரிய பொருள் இங்காலையும் வைக்கப்பட்டிருக்குது. எல்லாம் குடித்த பிறகு ஒரு போர்டு போட்டிருக்காங்க, thank you for your support, உங்கள் ஆதரவுக்கு நன்றி என்று. ஓகே, ஏ முப்பத்தஞ்சு பாதை இன்றைய நிலவரம் இப்படித்தான் இருக்கு. ஐயா வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம்.
தொடர்ந்து நடைபெற்ற வரும் பால வேலை நடந்து கொண்டிருக்குது. எப்படி எங்கிருந்து வாரீங்கள், என்ன நடக்குது?
நாங்கள் விசோனிலேருந்து வரோம். எங்களுக்கு போக்குவரத்து பெரிய பிரச்சனை. இந்த பாலத்தால் மெயினாக பாவிச்சு கொண்டு வந்து நாங்கள் அதில் வாகனம் போய் வரக்கெல்லாம் பிரச்சனை இருக்குது.
ஆஹா,
வட்டக்கச்சி பாதையில் போக வேண்டியிருக்கு, தூரம் கூட இருக்குது.
ம் ம்
எங்களுக்கு போக்குவரத்து சாமான்கள் கொண்டு கொடுத்து கொண்டு வர பிரச்சனை பெரிய சிக்கலாக இருக்குது.
ஆ ஆ
எங்களுக்கு இந்த பாலம் மேலே வேகமாக செய்தர இல்லமோ அதில் வேகமாக செய்தால் உதவியாக இருக்கும் எங்களுக்கு போக்குவரத்து.
ம் ம் எல்லோரும் சேர்ந்து மெனக்கெட்டு கொண்டிருக்காங்க.
ஓ எங்களால் உள்ள வேலையை ஒத்துழைப்பை நாங்கள் தருவோம் இந்த பாலத்துக்கு.
ஓகே, வெல்வோம். ஓகே, நன்றி நன்றி.
ஓகே.
ஐயா வணக்கம், எங்கேருந்து வாரீங்க? ஆ இங்கேருந்து வாரீங்களா? ஓகே. கிரேன் அந்த வாகனத்தின் முகப்பகுதி பாருங்க வித்தியாசமாக இருக்குது. இப்போ இந்த பாலத்தை தூக்குறதுக்கான வேலையை நடந்து கொண்டிருக்குது. பாருங்க, ரெண்டு கிராண்ட் பயன்படுத்தப்பட்டிருக்கு இரு இருபுறமும்.
என்ன யூடியூப் சேனல்?
எங்கடே J K world Tamil. ம் ஓ மன இங்கே பாருங்க, இதுக்குள்ளே சைக்கிள்லாம் எடுத்து கொண்டு வரார் ஐயா. எங்கே தருமபுரம் போகிறீங்களோ? ஆ ஏஜி ஆஃபீஸ் போகிறீங்களா? ஓகே. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ பாலம் அந்த இடத்துல அந்த கிரானால் தூக்கப்பட்டு தொங்கி அப்படி தான் இருக்குது. அங்கே இராணுவ வீரர் ஒருத்தர் போய் கொண்டிருக்கார்.
எங்க போறீங்க? பஸ் வருமா?
நடாதான்
கிடாக்கு புகார் பிடிச்சி கிடாக்கு உள்ளுக்கு வரையக்க மழை இல்லை அங்கால.
பொருட்கள்லாம் தூக்கி கொண்டு போகிறாங்க.
ஒரு டூ மினிட்ஸ்
அக்கா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். எங்கே போயிட்டு வரீங்க?
நாங்கள் கால்நடை பதிவுக்கு வர சின்னவ அப்போ போயிட்டு வரோம்.
ஆஹா, எங்கே இருக்கிறீங்க நீங்கள்?
நாங்கள் குரங்கட்டு பிறந்தோம்.
பிறந்தது.
ம் பதிவு இப்படி மூணு சந்தி கால்நடை இதுக்கு போகணும்.
அப்போ எங்கே பதிவு நடக்குது? அட அங்கே.
ஓ ஓ பைக்கை விட்டுட்டு நடந்து போனாங்க. இதால் இருக்கலாம்.
அட இது ஆ உங்களுக்கு என்ன பிர என்ன பிரச்சனை நடந்தது?
அதை தான் நான் சொல்லி போட்டு வரேன். எங்களுக்கு கோழி இழப்பு, கூட்டுக்கு தண்ணி போய் கோழிகள் எல்லாம் இல்லாமல் சேர்த்து இருபத்தி ரெண்டு மட்டும் முப்பது கிட்ட சேர்த்துச்சு.
ஆஹா, எத்தனை கோழி? முப்பது. ஆஹா ஆஹா
அப்போ கோட்டு கூட்டெல்லாம் தண்ணி. அப்போ அவ படம் எடுக்கட்டான். படம் எடுக்கண்டா அந்த நேரம் நாங்கள் பெய்த மழைக்கு அதை படம் எடுக்க யோசிக்கல.
ஆ
அப்போ அவ நேரடியாக வீடுகளை வந்து பார்த்துச்சு அதுக்கு இழப்புகளை செய்யலாம் வந்து எதிர்பார்க்குறோம்.
அடடா ஆஹா
ஆனால் அவன் அங்கே போய் இப்போ அங்கேயும் மழைக்கு தினம் நிற்க மாட்டாம தான் நின்று ஒவ்வொரு ஆளாக வாண்டு பெரிய இடைஞ்சல் போட்டு தான் பாரோம். அப்போ இவ்வளோ தூரம் மட்டும் அதை முன்னுக்கண்டு செய்து விட்டால் எல்லாருக்கும் பிரியோசனமாக இருக்கும்.
அடடா ஆஹா
ஆனால் பதிவு எல்லாருக்கும் இழப்பு அனர்த்தம் எல்லாருக்கும் ஒன்று தானே.
ம் ம்
அப்போ அதை அப்படி அதை சொல்லணும்னா அதை அது ஒன்றும் தெரியாது.
அது இப்போ எவ்வளோ இழப்பீடு தருவாங்களா? அதை பட்டும் ஒன்றில் இழப்பீடு எழுதுகிறாங்க.
நாங்கள் இழப்புகளை கொண்டு வந்து பதிஞ்சிருக்கிறோம்.
ஓகே.
இனி அதுக்குரிய வந்து நேரடியாக வந்து பார்ப்பினோமா எங்களுக்கு படத்தை தங்களை போடட்டும்.
ம்
ஆனால் நாங்கள் படம் எடுக்கல.
ஆ அது கோழி போயில் என்னென்னு எடுக்கிறதுன்னு அது
ஓ அப்போ கோழி போய்க்க போதும் தாக்க இடம் இல்லை. நாங்கள் கூட ஆற்றுக்கு விட்டுட்டோம்.
அடடா.
அங்கே ஆறனோட காற்று கொண்டே விட்டுட்டோம்.
சரி சரி.
அப்போ அதை இழப்பிட்டு காட்டுட்டோம். அப்போ நான் இனியும் இருக்கிறது சாகும் அப்படின்னா அதை கொண்டு காட்டுறோம். நீ இருக்கிறது சாக போகுது. ஒரு இன்னும் ஒரு இருபத்து கிட்ட நிற்கிது.
ஆ
அதுவும் இல்லாமல் தூக்கி கொண்டு நிற்கிது. தண்ணி தானே கூட்டுக்க.
சரி சரி.
அப்போ நான் என்ன அப்படின்னா அதை சாக விட்டு நான் கொண்டு வந்து காட்டுறேன்னு சொல்லிக்கிறேன் இப்போ.
ஆ சரி சரி.
ம் அப்போ இதை நீங்கள் என்னென்னா அதுக்கு சொன்னால் நல்ல என்னண்டா அந்த அங்கே இருந்து நடக்க இல்லாது முன்னுக்காண்டி பதிவுகளை ஜிஎஸ் ஆஃபீஸ் ஒவ்வொரு டிவிஷனுக்கு அந்த அவைய பதிவு மேற்கொண்டு நல்ல நான் சரி சரி.
அதுதானே இடையில பால வேலை. ம் சரி சரி. அப்போ வயல்வெளியிலேருந்து எடுத்து பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, இப்படி தான் இருக்கு.
இங்கே இந்த
ஓகே ஓகே.
அப்படி இருந்து இது எல்லாரையும் நம்பி நம்பி என்ன செய்கிறாங்க. அதான் போது போகிற இப்போ இந்த வட்டுவால் பாலம் வட்டுவால் நான் தானே ஃபுல்லாக்கியாது. அதுக்கும் இதுக்கும் இந்த சனம் கொஞ்சம் குழப்ப நிலையில் இருந்தபடியே நான் தெரிய முடியாது.
ஓகே அவர்களை, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பரந்தன் முல்லைத்தீவு ஏ முப்பத்தஞ்சு பாதையில் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாதையில் இடையில ஒரு பெரிய பாலம் வந்து உடைந்திருந்தது. ஸோ இந்த பாலத்தினுடைய வேலை திட்டங்கள் வந்து தற்போது நடந்து வந்து கொண்டிருக்குது. ஸோ இதில் தொடர்ந்து பெய்து வரும் மழை காரணமாக இந்த பாலத்தின் வேலை திட்டம் வந்து தாமதமாக நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் இன்றைய தினம் பதினோராம் தேதி டிசம்பர் மாதம் காலையில் இந்த பாலத்தின் வேலை திட்டம் எவ்வாறு இருந்ததுங்கிறதான் காணொலியை காட்சிப்படுத்தியிருந்தோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அவசரமான சில விடயங்களை எங்களை காணொலியில் தொடர்ந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.